விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தில் பெருங்கொண்ட பணவரவு உண்டு என்று சொல்லக்கூடிய விதத்தில் பல்வேறு வகையிலான நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக தெள்ளத்தெளிவாக எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்குள் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றக்கூடியவராக சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதம் 1ஆம் தேதியிலிருந்து பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு அதிபதியாக கல்விக்கு நாயகனாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் ஆகஸ்ட் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு வக்கிரம் நிவர்த்தி பெற்று பலமாக சஞ்சரிக்கப் போகிறார். புத்திக்கு அதிபதியான புதன் பகவானின் வக்கிர நிவர்த்தி பல்வேறு விஷயங்களில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை சிக்கல்களை நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த ஆகஸ்ட் மாதம் 17ஆம் தேதி வரையில் சூரியன் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள்ளும் 17ஆம் தேதிக்கு பிறகு ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானம் கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து சுக்கிரனுடன் சேர்க்கை பெறுகிறார். விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் நவக்கிரகங்களிலேயே தோஷமற்ற கிரகமாக பெருங்கொண்ட முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் அபரிவிதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய வளமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் குருபகவான் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவான் களஸ்திரஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பரிபூரணமாக பூர்த்தி ஆவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய பூமாதேவியின் அருள் பெற்ற பூமிகாரகரான மங்களகாரகரான செவ்வாய் குருவை நோக்கி பயணித்து குருபகவானோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு 7ஆம் இடத்தில் வலுவாக குருமங்களயோகத்தை மிகவும் அதீதமாக ஏற்படுத்துகிறார். என்பது மட்டுமல்லாமல் செவ்வாய் பகவானும் குருபகவானும் ராசிக்கு 7ஆம் இடத்திலிருந்து கொண்டு உங்களுடைய ஜென்மராசியை பலமாக பார்வையிடுகிறார்கள். இது மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான சிறப்பான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. குரு பார்க்கிங் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய விதத்திலும் செவ்வாய் பார்த்தால் அந்த இடம் ஜெயம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் இந்த இரண்டு கிரகங்களின் சுபபார்வைகள் உங்களுடைய ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. சர்ப்பகிரகங்களாக சாயாகிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் ஞானகாரகரான கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ராகுகேதுக்களின் சஞ்சார அமைப்பு உங்களுக்கு அதிகபட்ச நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே பல்வேறு விதங்களான தடைகள் தாமதங்கள் பிரச்சனைகள் நீங்கி லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக இந்த ஆகஸ்ட் மாதத்தில் கிடைக்கிறது.
மேலும் இந்த நேரத்தில் நவகிரகங்களிலேயே பலமான கிரகமாக கருதப்படுகின்ற சனி பகவானோ உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் வக்கிர நிலையில் நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வகையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அர்த்தாஷ்டமசனி வக்கிர நிலையில் இருப்பது கண்டிப்பாக விருச்சகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் சனி வக்கிர நிலையிலிருப்பதால் பல்வேறு விதங்களான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகங்கள் இந்த மாதத்தில் உண்டு என்பதை தீர்க்கமாக துல்லியமாக சனி பகவான் தெளிவுபடுத்துகிறார். இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் 12 ராசிகளிலும் மாறி பயணித்தாலும் பல்வேறு விதங்களான நல்லபல அதிர்ஷ்டங்களை நன்மைகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய பலமான அமைப்பில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இது கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்கக்கூடிய அமைப்பாக கண்டிப்பாக கருதப்படுகிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் குறிப்பாக காணாமல் போன அல்லது இழந்த செல்வங்களை இந்த தருணத்தில் திரும்ப பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. தங்கம் வெள்ளி உள்ளிட்ட பல்வேறு விதங்களான ஆபரணங்கள் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற புதிய நிலம் வண்டி வாகனங்கள் வாங்குதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களும் மிகச்சிறப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அமைகிறது. மேலும் நீண்ட காலங்களாக இழந்த சொத்துக்களின் ஆவணங்கள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான விஷயங்களில் மிகச்சிறப்பான நன்மைகளை பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக உண்டு என்பதை இந்த மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. என்பது மட்டுமில்லாமல் பெருங்கொண்ட பணவரவு உண்டு என்பதை உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு உள்பட பெரும்பான்மையான கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு விதங்களான பொருளாதார முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்களை கண்டிப்பாக கிரகநிலைகள் கொடுக்கின்றன. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் தோஷமற்ற முழுமையான சுபகிரகமான குரு உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராகு சனி கேது சந்திரன் சூரியன் என பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான மாதமாக இந்த மாதம் கருதப்படுகிறது. எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கிறது. குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகள் ஸ்தானத்தை பலப்படுத்துவதால் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உங்களுடைய குடும்பத்தில் கெட்டிமேல ஓசை கண்டிப்பாக கேட்கும். காதல் திருமணமோ அல்லது நிச்சயிக்கப்பட்ட திருமணமோ நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தபடி மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீண்ட காலங்களாக நல்ல வரன் தேடி தேடி சரியாக அமையாமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருந்த விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நல்ல வரன் அமைந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய திருமணதோஷங்கள் தடைகள் தாமதங்கள் விலகி திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை துணை கிடைப்பதற்கான யோகங்கள் நிறைந்துள்ளது. ஆக இதுவரையில் குடும்பம் அமையாமல் இருந்தவர்களுக்கு குடும்பம் அமைவதற்கான நல்லபல அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கிறது. மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் சம்மதம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் காதல் திருமணம் கைகூடுவதற்கான யோகங்களும் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உறவுகள் பலப்படும். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். மனமகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக இந்த மாதத்தில் உண்டு. இந்த மாதிரியாக பல்வேறு விதங்களான மிகச்சிறப்பான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் கண்டிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுவதற்கான யோகங்கள் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் எடுத்துக்காட்டுகின்றன. மேலும் இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய உறவுகளிடமிருந்த கருத்து வேறுபாடுகள் மனவருத்தங்கள் நீங்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே காதல் அன்பு பாசம் அந்யோன்யம் அதிகரித்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுக்கு புதிய நல்ல நண்பர்கள் நிறைந்து கிடைப்பார்கள். பழைய நண்பர்களாலும் புதிய நண்பர்களாலும் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் உண்டு. உங்களுடைய பணவரவுகளை வருமானங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய யோகங்கள் பலமாக கிடைக்கும். உங்களுடைய குடும்ப வருமானங்கள் திருப்திகரமாக அமைவதற்கான யோகங்கள் பலமாக உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. நீங்கள் இதுவரையில் சந்தித்துக் கொண்டிருக்கின்ற சுபவிசேஷங்களில் ஏற்பட்ட தாமதங்கள் தடைகள் சிரமங்கள் அடித்து நொறுக்கப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து கொண்டிருக்கின்ற சிறு பிரச்சனைகளை கூட மிகப்பெரிய அளவில் மாற்றி அதன் காரணமாக சந்தித்து வந்த பல்வேறு விதங்களான சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தையும் நீக்கி நன்மைகளை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் இந்த மாதத்தில் பலமாக கிடைக்கிறது என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் கிரகநிலைகள் எடுத்துக்காட்டுகின்றன. உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் அர்த்தாஷ்டமசனியாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனிபகவான் வக்கிர நிலையில் இருப்பது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் நல்லபல அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. நிரந்தர வேலைவாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு விதங்களான நன்மைகள் நிறைந்த நிகழ்வுகளை நிறைந்து இனிதாக பெறுவதற்கான யோகங்கள் உண்டு. வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் புதிய வேலைவாய்ப்புகள் நிரந்தர வேலைவாய்ப்புகள் என அனைத்துமே இப்போது உத்தியோகம் ரீதியாக மிகவும் சிறப்பாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மற்ற ராசிக்காரர்களை விட விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கூடுதலாக கண்டிப்பாக கிடைக்கிறது. மேலும் இதுவரையில் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிக்கல்கள் விலகி இயல்பான நிலைக்கு வருவதற்கான யோகங்களும் நிறைந்து உள்ளது. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. மேலும் உற்பத்தியும் அதிகரித்து பணவரவுகளும் பணப்புழக்கங்களும் லாபத்தின் மூலமாக அதிகரித்து உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த விஷயங்களில் உங்களுடைய எண்ணங்களை செயல்களாக மாற்றி புதிய தொழில் ஆரம்பித்தல் அல்லது இதுவரையில் தேக்க நிலையில் இருந்த தொழிலை எப்படி திறம்பட மாற்றுவது என பல்வேறு விதங்களான அதிரடியான திட்டங்களை மிகச்சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது.
இந்த காலகட்டத்தில் நிதி நிறுவனங்களின் ஆதரவும் பங்குதாரர்களின் ஆதரவும் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது. கலைத்துறை சார்ந்த விஷயங்களில் முழுமையான உங்களுடைய திறமைகளை தெரிந்து கொள்ளக்கூடிய மிகச்சிறந்த அருமையான காலகட்டமாக இந்த ஆகஸ்ட் மாதம் அமைகிறது. உங்களுடைய தனித்திறமையை மேம்படுத்திக் கொள்வதோடு மட்டுமில்லாமல் அவற்றை பொருளாதார ரீதியான வாய்ப்புகளாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக உருவாகிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிகம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிறைந்து கிடைக்கும். மேலும் விவசாயம் சார்ந்த விஷயங்களில் புதிய நிலம், பண்ணை நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உண்டு. மேலும் கால்நடை வளர்ப்பில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களில் அரசியல் முதிர்ச்சி என்று கருதக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான விஷயங்களையும் திறம்பட மேற்கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் மிகவும் பலமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்தில் நிறைந்து கிடைக்கிறது. இந்த ஆகஸ்ட் மாதத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருபகவானும் சுக்கிர பகவானும் மிகவும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அடுத்தடுத்து ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் பலமாக கிடைக்கிறது. மேலும் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாவிதமான பொருளாதார ரீதியான முன்னேற்ற அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. இந்த காலகட்டத்தை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் கண்டிப்பாக விருச்சிகராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு அருகிலிருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடுகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற தடைகள் தாமதங்கள் விலகி மிகச்சிறப்பான விதத்தில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் கண்டிப்பாக கிடைக்கும்.